உலக விஷயங்களை நாடிச் செல்வதினால் மனம் சிதறி விரயம் அடைகின்றது. அதை ஈடு பண்ண வேண்டுமானால் சந்நியாச வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும். சந்நியாச ஆசிரமத்திற்கு அருகானவோன் யாவன்? நாளைச் சாப்பாட்டுக்கு என்ன செய்வோம் உடுத்துவதற்கு யாது செய்வோம் என்ற சிந்தனையே இராமல் எவனொருவன் உலகத்தை முற்றிலும் விட்டொழிக்கிறானோ அவன்தான் வாஸ்தவமான சந்நியாசி ஆவதற்கு உரியவன். உயர்ந்த மரத்தின் உச்சியிலேறி உயிரையோ உடலையோ காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமென்ற சிந்தனை இல்லாமல் கையை விட்டுவிட்டு கீழே விழுகிறவனைப் போல் சந்நியாசியானவன் இருக்க வேண்டும். யோகிகளும் சந்நியாசிகளும் பாம்புகளைப் போன்றவர்கள். பாம்பு தனக்குத்தானே புற்றை உண்டாக்கிக் கொள்வதில்லை. எலி தோண்டிய வலையில் அது வாசம் செய்யும். ஒரு வலை உபயோகமில்லாது போனால் இன்னொன்றில் நுழையும். அதுபோல யோகிகளும் சந்நியாசிகளும் தங்களுக்கென்று வீடுகளை கட்டிக் கொள்வதில்லை. இன்றைக்கு ஒருவர் வீட்டிலும் நாளைக்கு இன்னொருவர் வீட்டிலுமாக அவர்கள் பிறருடைய வீடுகளிலேயே காலம் கழிக்கின்றனர். உணவு, நீர், தனிமையான ஒதுக்கிடம் ஆகிய வசதிகள் இல்லாத ஊர்களில் சாதுக்கள் நிலைக்க மாட்டார்கள். உணவு அவர்கள் ஏற்கும் பிக்ஷையாகும். அத்தகைய இடங்களையே அவர்கள் தங்குதற்குத் தேர்ந்து கொள்வார்கள். வழி வருத்தத்தால் பிக்ஷை கிடைப்பது அரிதாகும் இடத்தில் ஒன்றிரண்டு நாட்கள் தங்கினும் தண்ணீர் வசதியும் தனி இடமும் இல்லாத ஊர்களில் தங்கவே மாட்டார்கள். வெள்ளைத் துணியில் சிறு கறை பட்டாலும் அவ்வழுக்கு பிரபலமாய்த் தோன்றும். அதுபோலவே சான்றோரிடத்தில் காணப்படும் அற்ப குற்றமும் வெளிப்படையாகத் தோன்றும். ஒரு துறவி தன்வரைக்கும் சிறிதும் பற்றில்லாதவனாகவும் ஜிதேந்திரியனாகவும் இருக்கலாம். ஆனால் உலக மக்களுக்கு ஓர் உதாரணமாக இருப்பதற்காக அவன் காமினி காஞ்சனங்களை அறவே துறந்து விட வேண்டும். துறவியின் முழு தியாகத்தையும் கண்ட பிறகுதான் மக்கள் நம்பிக்கை கொள்வார்கள். இவ்வித துறவிகளைக் கண்ட பிறகே காமினி காஞ்சனங்களிலுள்ள தமது ஆசையை ஒரு சிறிதாகிலும் அகற்ற முயல்வார்கள். துறவிகளையல்லாமல் வேறு யார்தாம் மக்களுக்கு இவ்வித உபதேசம் செய்ய முடியும்? உண்மையான துறவிகள் என்றும் தியாகிகள் என்றும் கூறப்படுபவர்களுடைய லட்சணங்கள் என்ன? இருவரும் காம காஞ்சனங்களோடு சிறிதும் சம்பந்தம் வைத்துக் கொள்ளக் கூடாது. பொன் ஆசையால் அவர்கள் மனது கொஞ்சம் கூட பாதிக்கப்படக் கூடாது. பெண்ணோடு சம்பந்தம் வைத்துக் கொண்டதாக கனவு கண்டாலும் கூட அவர்களது சாதனை பலன்கள் எல்லாம் பாழ்பட்டுப் போய்விடும்.
சாதுக்களுக்குரிய காஷாய வஸ்திரத்தை தரித்துக் கொண்டால் ஒருவன் உண்மையில் சாதுவைப் போலவே ஒழுக வேண்டும். நாடகத்தில் ராஜா வேஷம் போட்டுக் கொள்பவன் எப்பொழுதும் ஒரு ராஜாவைப் போலவும், மந்திரி வேஷம் போட்டுக் கொள்பவன் மந்திரியைப் போலவும் நடிப்பதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? ஒரு சமயம் ஒரு கிராமத்து விதூஷகன் ஒருவன் சந்நியாசியைப் போல் காஷாயத்தை தரித்துக் கொண்டு கிராமாதிகாரியிடம் போனான். கிராமாதிகாரி விதூஷகனுக்கு கொஞ்சம் பணம் கொடுக்க வந்தார். அதை அவன் வேண்டாமென்று மறுத்துவிட்டு அப்பாற் போனான். கொஞ்சம் நேரம் கழித்து அவன் ஸ்நானம் செய்து உடையை மாற்றிக்கொண்டு அதிகாரியிடம் வந்து அவர் கொடுப்பதாக வந்த பணத்தை தர வேண்டும் என்று கேட்டான். சாதுவைப் போல் உடையுடுத்திருக்கையில் அவனால் பணத்தை தொடக்கூட முடியவில்லை. இப்பொழுதோ அவன் கால் ரூபாய் கொடுத்தாலும் திருப்தி அடைபவனாக இருந்தான். ஒருவன் வியாதியால் அவஸ்தைப்படும் தன் குழந்தையை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு சாதுவிடம் மருந்து கேட்கச் சென்றான். சாது அவனை மறுநாள் வரும்படி சொன்னார். அப்படியே அவன் மறுநாள் வந்தபோது, உன் குழந்தைக்கு சர்க்கரை பண்டங்களை கொடுக்காதே, சீக்கிரத்தில் குணமுண்டாகும் என்றார் சாது. அதை கேட்ட மனிதன், சுவாமி, இதை தாங்கள் நேற்றே சொல்லியிருக்கலாமே என்றான். அப்பா, நான் சொல்லியிருக்கலாம். ஆனால் நேற்று என் முன்னால் சர்க்கரை வைக்கப்பட்டிருந்தது. அதை உன் குழந்தை பார்த்து, இந்த சாது அயோக்கியன் போல் இருக்கிறது, சர்க்கரையை பிறர் சாப்பிடக்கூடாது என்று சொல்லுகிறான், தான் மட்டும் சாப்பிடுகிறான் என்று நினைக்கக்கூடும் என்று சாது பதில் சொன்னார். வாஸ்தவமான வைராக்கியத்தால் அல்லாமல் தற்காலிக வெறுப்பினால் மட்டும் உலகத்தை துறந்த சந்நியாசியின் ஸ்வபாவம் எப்படிப்பட்டது? பெற்றோரோடு ஒருவன் பெற்றோருடனாவது மனைவியுடனாவது நேரும் மனஸ்தாபம் காரணமாக சந்நியாசம் பெற்றுக்கொள்பவனை வெறுப்பு சந்நியாசி எனச் சொல்லலாம். அவனுடைய சந்நியாசித்துவம் தற்காலிகமானது ஆகும். செல்வவான் வீடு ஒன்றில் அந்தஸ்துள்ள உத்தியோகம் ஒன்று அவனுக்கு கிடைத்தால் அது நீங்கிவிடும். ஒரு சிஷ்யன் கேட்டான், உண்மையான சாதுவை எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? பகவான் ஸ்ரீ Ramakrishna Paramhamsa பதிலளிக்கிறார், எவனுடைய ஹிருதயமும் ஆத்மாவும் பூரணமாக ஈஸ்வரனுக்கே அர்ப்பணம் செய்யப்பட்டிருக்கின்றனவோ அவன்தான் உண்மையான சாது. பெண்ணாசை பொன்னாசைகளை ஒழித்தவன் எவனோ அவன்தான் உண்மையான சாது. அப்படிப்பட்டவன் ஸ்திரீகளை உலக வாழ்க்கையினர் கருதுவதைப் போல கருத மாட்டான். எப்போதும் அவன் அவர்களுக்கு சற்று தூரத்திலேயே விலகியிருப்பான். ஒரு கால் அவர்களுக்கு சமீபத்தில் வரும்படி நேர்ந்தால் அப்போது அவன் அவர்களை தனது தாய்மாரென கருதி வழிபாடு செய்வான். உண்மையான சாது சதா சர்வ காலமும் ஈஸ்வரனை பற்றியே சிந்தித்து கொண்டு இருப்பான். அவ்வீஸ்வரன் எல்லா ஜீவர்களிடத்திலும் இருக்கிறான் என்பதை அவன் அறிந்து கொண்டு எல்லோருக்கும் தொண்டு செய்வான். இவைகள்தான் உண்மையான சாதுவின் முக்கிய அடையாளங்கள்.
நெற்றியில் விபூதியும் கழுத்தில் ருத்ராட்சமும் தரித்துக் கொண்டு பக்தர்கள் போல் நடித்து மருந்து மந்திரங்கள் முதலியன செய்து ஜனங்களிடமிருந்து பணம் பெறும் சந்நியாசிகளை ஒரு போதும் நம்பக்கூடாது.